ஏழு குதிரை வாஸ்து படம் உங்கள் வீட்டில் உள்ளதா? ரச்சனா வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். ஏழு குதிரை வாஸ்து படம் என்பது பெரும்பாலானோர் வீடுகளிலும் அதே சமயம் வியாபாரம் செய்யும் இடங்களில் இருப்பதையும் நம்மில் பலரும் பார்த்திருப்போம். அதிர்ஷ்டத்தை கொண்டு வரக்கூடிய இந்த வாஸ்து குதிரை படத்தினை எந்த திசையில் வைக்க வேண்டும், அதே சமயம் எந்த திசையில் வைக்கக்கூடாது போன்ற தகவல்களை பற்றி தான் இன்றைய பதிவில் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள இருக்கிறோம். குறிப்பாக இந்த ஏழு குதிரை வாஸ்து படம் என்பது உங்களுக்கு நம்பிக்கையை தரவல்லக்கூடிய ஒரு படமாகும். மேலும் இந்த ஏழு குதிரை படம் என்பது நவகிரகங்களில் இருக்கக்கூடிய சூரிய பகவானையும் சுக்கிர பகவானையும் குறிக்கக்கூடிய ஒரு படமாகும். சூரியன் என்பவர் நமக்கு வேகத்தையும் சக்தியையும் தரக்கூடிய ஒரு கிரகமாகும். சுக்கிர பகவான் என்பவர் நமக்கு சுகபோகங்களை வாழ்க்கையில் தரக்கூடியவர் ஆவார். ஏழு குதிரை படம் வீட்டில் வைப்பதன் மூலம் ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், காரிய தடை போன்ற நல்ல விஷயங்கள் நமக்கு நடந்து கொண்டே இருக்கும். சூரிய பகவானின் அம்சம் கொண்ட ஏழு குதிரைகள் இந்த வாஸ்து படத்தில் இருப்பதால் வீட்டில் தீய சக்திகள் அண்டாமலும் கண் திருஷ்டி பிரச்சனை இன்றியும் நிம்மதியாக வாழ முடியும். அதே சமயம் தொழில் செய்யும் இடங்களில் இந்த படத்தினை வைப்பதன் மூலம் செய்யும் தொழிலில் வரக்கூடிய தடைகள் யாவும் விலகுவதோடு வியாபாரத்தில் முன்னேற்றம் என்பது படிப்படியாக உயரத் துவங்கும். அடுத்ததாக நீங்கள் வாங்கக்கூடிய இந்த குதிரை படமானது எப்படி இருக்க வேண்டும் என்று தெரிந்து கொள்வோம். நீங்கள் வாங்கும் படத்தில் இருக்கும் இந்த ஏழு குதிரைகளும் ஒரே திசையை பார்த்து ஓடுகிறதா என்பதனை கவனிக்க தவறாதீர்கள். காரணம், ஒரே திசையை பார்த்து ஓடும்படியாக இருக்கும் படத்திற்குத்தான் அபரீதமான சக்தி உள்ளது. அதுவே இந்த ஏழு குதிரைகளும் வெவ்வேறு திசையை பார்த்து ஓடுவது போல் இருந்தால் அதன் நேர்மறை ஆற்றல்கள் சிதறடிக்கப்படும் என்றும் கூறப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஏழு குதிரைகளுமே சாந்தமாக இருக்கும்படியாக இருக்க வேண்டுமே தவிர ஆக்ரோஷமாக தோற்றமளிக்கும் வகையில் இருக்கக்கூடிய படங்களை முடிந்தவரை வாங்குவதிலிருந்து தவிர்த்து விடுவது நல்லது. அடுத்ததாக இந்த படமானது நாம் எந்த திசையில் வைக்கிறோம் என்பதனை பொறுத்தே அதன் பலன்களை நாம் அனுபவிக்க முடியும். மேலும் இந்த படத்திற்காக நீங்கள் எந்த ஒரு தனிப்பட்ட வழிபாடுகளையும் மேற்கொள்ள வேண்டாம். மாறாக நீங்கள் வைக்கும் திசையை பொறுத்தே அதன் ஆற்றலானது நாளுக்கு நாள் அதிகரிக்கும். சரி வாங்க, இப்பொழுது இந்த ஏழு குதிரை படத்தினை எந்த திசையில் வைக்க வேண்டும் என்று பார்ப்போம். சூரியன் உதயமாகும் திசையான கிழக்கு திசை மிக சிறந்த திசையாக சொல்லப்படுகிறது.
அதே சமயம் படத்தில் இருக்கும் குதிரைகள் உள்ளே பார்க்கும்படியாக இருக்க வேண்டுமே தவிர எக்காரணத்தை கொண்டும் அவைகள் வெளியே பார்க்கும்படியாக நமது வீட்டில் மாட்டி வைக்கக்கூடாது. அப்போதுதான் அதிலிருந்து வெளியாகக்கூடிய நேர்மறை அதிர்வுகள் நமது வீட்டினுள்ளேயே நிறைந்திருக்கும். வீட்டை தவிர்த்து நீங்கள் தொழில் செய்யும் இடங்களிலும் கூட இதே முறையை பின்பற்றி வாருங்கள். ஆக வீட்டிலும் சரி அல்லது உங்கள் அலுவலகமாக இருந்தாலும் சரி, நீங்கள் இதே முறையை பின்பற்றி பாருங்கள். இந்த 7 குதிரைகள் படம் வைப்பதற்குண்டான முழு பலன்களையும் உங்களால் மன நிறைவோடு அனுபவிக்க முடியும். மேலும் இது அனுபவ ரீதியான உண்மையும் கூட. சூரிய பகவானின் அம்சம் கொண்ட இந்த 7 குதிரைகள் படத்தினை புதிதாக வாங்க விரும்புபவர்களுக்கும் அதே சமயம் வீட்டில் வைத்திருப்பவர்களுக்கும் இன்றைக்கான இந்த பதிவு ரொம்பவே பயனானதாக இருக்கும் என்று நம்புகிறோம். மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறோம். மறவாமல் அரா சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.